Jothidadeepam அன்புநேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய காணொளியில் தாமத திருமணம் அல்லது திருமணம் தடைபடுவதற்கு என்ன காரணம், என்னுடைய சுய ஜாதக அமைப்பின்படி எனக்கான வாழ்க்கை துணை எந்த திசையில் இருந்து அமைவார்கள் என்ற கேள்விக்கான பதிலை மிக தெளிவாக ஒரு உதாரண ஜாதகத்தோட சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கோம். பிறந்த குறிப்புகள் என்பது 7/7/2000, பிறந்த நேரம் 10:11 இரவு, பிறந்த ஊர் ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. இந்த பிறந்த குறிப்பின் அடிப்படையில் ஜாதகியோடைய ஜென்ம லக்கணம் காலபுருஷ தத்துவத்திற்கு 11வது ராசியாகப்பட்ட அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கும்ப ராசி ஜென்ம லக்கணமாக அமைகிறது. ஜென்ம ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசியாகப்பட்ட கன்னி ராசி ஜென்ம ராசியாக அமைகிறது. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஜாதகிக்கு 30/3/2016 ஆரம்பித்து 31/3/2034 வரை ராகு மகாதிசை நடைமுறையில் இருக்குது. பொதுவாக இந்த திருமண தடை என்பது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அந்த திருமண தடை அல்லது திருமணம் தாமதமாகிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, இல்லற வாழ்வை குறிக்கக்கூடிய இரண்டாம் பாவகம் ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால், பூர்வ புண்ணியஸ்தானம் சுப விசேஷங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருந்தால், களத்திரஸ்தானம் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இந்த ஏழாம் பாவகம் சுய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், மாங்கல்ய ஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய எட்டாம் பாவகம் ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், அயன சயனஸ்தானமாகப்பட்ட 12ஆம் பாவகம், இந்த 5 பாவகங்கள் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் சுய ஜாதகத்தில் ஒரு வலிமையற்ற பாவக பலனை ஏற்று நடத்தினாலும் இந்த திருமண வாழ்வு என்பது தடைபெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குறிப்பாக திருமணம் ரொம்ப டிலே ஆகிறதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக அமையக்கூடிய விஷயம் சுய ஜாதகத்தில் இந்த அமைப்பு தான். இதில் ராகுகேது தோஷமோ அல்லது செவ்வாய் தோஷமோ களத்திர தோஷமோ காலசர்ப்ப தோஷமெல்லாம் இந்த திருமண தடைக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது. சுய ஜாதகத்தில் 2, 5, 7, 8, 12 இந்த பாவகங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டால் மட்டுமே அந்த திருமணம் தடைபெறும் அல்லது தாமதமாகும். இந்த ரெண்டு விஷயத்தை செய்யும். நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அந்த பாதிக்கப்பட்ட பாவக பலனை ஏற்று நடத்தினாலும் இந்த நிலை தொடரும். இப்போ சம்மந்தப்பட்ட இந்த பெண் குழந்தையின் ஜாதகத்தில் இல்லற வாழ்வை குறிக்கக்கூடிய பாவக தொடர்புகள் எந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுய ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய 2ஆம் பாவகமும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய 5ஆம் பாவகமும் ஜாதகத்தில் விரயஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய 12ஆம் பாவத்தோட தொடர்பாய் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 12ஆம் வீடு காலபுருஷ தத்துவத்திற்கு 10வது ராசியாகப்பட்ட மகர ராசியில் வியாபிச்சிருக்குது அப்படிங்கிறத இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த 2ங்கிறது குடும்பத்தை குறிக்கும், 5ங்கிறது சுப விசேஷங்களை குறிக்கும், புத்திரபாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கும். இந்த வீடு, இந்த 2 வீடுகளும் ஜாதகத்தில் 12ஆம் பாவத்தோட தொடர்பை கடுமையாக பாதிக்குது. அடுத்து களத்திரஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய 7ஆம் பாவகம் நல்ல ஒரு வலிமையான நிலைமையில் இருக்குது. 7ஆம் பாவகம் 7ஆம் பாவத்தோட தொடர்பாக ஒரு நல்ல அற்புதமான நிலையில் இருக்குது அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க விஷயம். இது திருமணம் தடையானாலும் தாமதமானாலும் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை சம்பந்தப்பட்ட ஜாதகி சுவீகரிப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடமில்லை. அடுத்து மாங்கல்ய ஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய 8ஆம் பாவகம் ஜீவனஸ்தானத்தோடவே தொடர்பாக ரொம்ப அற்புதமான ஒரு நிலை. அப்போ இந்த மாங்கல்ய தோஷமும் இந்த ஜாதகத்தில் அந்த மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் எந்த விதமான பாதிப்பையும் தரவில்லை. அடுத்து அயன சயனஸ்தானம் 12ஆம் பாவகம். இந்த 12ஆம் பாவகம் தொடர்பாகிறது 5ஆம் பாவகத்தோட தொடர்பாகி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது தன்னுடைய பாவகத்திற்கு 6ஆம் பாவகமாக அமையும். அப்போ இந்த ஜாதகத்தில் இல்லற வாழ்வை குறிக்கக்கூடிய 2 பாதிக்கப்படுகிறது, 5 பாதிக்கப்படுகிறது, 7 மற்றும் 8 ரொம்ப வலிமையான நிலைமையில் இருக்குது. அதே சமயம் 12ஆம் வீடும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இப்போ இந்த நிலைதான் சுய ஜாதகத்தில் இந்த திருமணம் தடையாவதற்கும் தாமதமாவதற்கும் காரணமாக அமைகிறது. நல்ல நல்ல வரன்கள் வந்தாலுமே கூட இதில் ஏதாவது ஒரு வகையில் தட்டி போகக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும், அல்லது இவர்கள் அணுகக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா முரண்பட்ட தன்மையில் புரிந்து கொள்ளப்பட்டு அதனால் அந்த திருமணம் தடை ஏற்படும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்போ சுய ஜாதகத்தில் திருமணம் தடை ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது இந்த இல்லற வாழ்வை குறிக்கக்கூடிய 5 பாவகங்களோட வலிமையின்மை நிலைதான் என்பதை கருத்தில் கொள்ளணும். ரெண்டாவது, நடைமுறையில் இருக்கக்கூடிய ராகு மகாதிசை, சாயா கிரகமான ராகு மகாதிசை ஏற்று நடத்தக்கூடிய பலன்கள் 11ஆம் பாவகம் 11ஆம் பாவத்தோட தொடர்பாய் அதிர்ஷ்டத்தை பரிபூர்ணமாக வாரி வழங்குது. அந்த 11ஆம் வீடுங்கிறது காலபுருஷ தத்துவத்திற்கு 9வது ராசியாகப்பட்ட தனுசு ராசியில் வியாபிச்சு நிற்கிறது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பு விஷயம். ரொம்ப அற்புதமான ஒரு நிலை அது. ராகு மகாதிசை ரொம்ப சிறப்பான பலனை தருது. அதே சமயம் நடைமுறையில் இருப்பது சனி புத்தி 6/5/2021 ஆரம்பித்து 12/3/2024 வரைக்கும் சனி புத்தி நடைமுறையில் இருக்குது. இந்த சனி புத்தி ஏற்று நடத்தக்கூடிய பலன் என்பது வந்து பார்த்திங்கன்னா சுய ஜாதகத்தில் 2, 5, 12ஆம் பாவத்தோட தொடர்பாய் கடுமையாக பாதிக்கப்படுது. ரெண்டாவது 3, 9 பாதகஸ்தானத்தோட தொடர்பாய் பாதிக்கப்படுது. இந்த நிலை எவ்வளோ நாளாக தொடருதுன்னு பார்த்தா 6/5/2021 ஆரம்பித்து 12/3/2024 வரைக்கும் இந்த நிலை இருக்கிறது. இந்த சனி புத்தி வந்து ஜாதகத்தில் வலிமையற்ற 2, 5ஆம் பாவக பலனையும் விரயஸ்தானத்தோட தொடர்பு, 3, 9 இது ஸ்திர லக்னம்ங்கிறதுனால பாதகஸ்தானம் 9ஆம் வீடு, அந்த 3, 9 9ஆம் பாவத்தோட தொடர்பாகி தரக்கூடிய பலனும் ரொம்ப கடுமையான இன்னல்களை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. அப்போ சுய ஜாதகத்தில் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த புத்தி சாதகமான ஒரு சூழ்நிலையில் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. எதிர்வரக்கூடிய இந்த புதன் புத்தி என்பது ஜாதகத்தில் ஓரளவுக்கு வலிமையான பலனை தருது. 1, 4, 8, 10, 10ஆம் பாவத்தோட தொடர்பான பலனை தருது. அதே சமயம் பாதஸ்தானத்தோட பலனும் நடைமுறையில் இருக்குது. இருந்தாலும் இந்த புதன் வந்து ஒரு வலிமை பெற்ற சந்திரனோட சாரத்தில் போகும்போதோ அல்லது புதனோட சாரத்தில் போகும்பொழுதோ சுக்கிரனோட சாரத்தில் போகும்பொழுதோ இந்த திருமண வாழ்வை என்பது நிச்சயமாக சிறப்பாக வெற்றிகரமாக நடைமுறைக்கு வரும். கரெக்டாக இவங்க இந்த திருமணத்திற்கான முயற்சி செய்யக்கூடிய காலகட்டத்தில் இந்த சனி புத்தி 6/5/2021 12/3/2024 வரைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த புத்தியிலே அவங்க முயற்சி பண்ணிட்டாங்க இந்த திருமணத்திற்கு உண்டான விஷயங்களை. ஸோ இதுதான் இவர்களுடைய பின்னடைவுக்கு, திருமண தாமதத்திற்கு அடிப்படை காரணம். அடுத்த கேள்வி, எனக்கான வாழ்க்கை துணை எந்த திசையிலேருந்து வருவாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. எந்த திசையில் வருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ஒரு சிறப்பான விஷயந்தான். இந்த ஏழாம் வீடு ஏழாம் பாவத்தோடவே தொடர்பாகுது இந்த ஜாதகத்தில். அப்போ ஏழாம் வீடு களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் வீடு எந்த பாவத்தோட தொடர்பாகுதோ அந்த திசையிலிருந்து வாழ்க்கை துணை வருவாங்க. அது சரராசியாக இருந்தால் ரொம்ப அதிக தொலைவிலும், ஸ்திர ராசியாக இருந்தால் மிக குறுகிய தொலைவிலும், உபய ராசியாக இருந்தால் உள்ளூருக்குள்ளேயும் அமையிற மாதிரியான ஒரு தன்மையை அது வெளிப்படுத்தும். இப்போ இந்த ஜாதகத்தில் ஏழாம் பாவகம் ஏழாம் பாவத்தோட தொடர்பாகுது அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை என்பது மேற்கு திசையிலிருந்து வருவார்கள். ஒரு குறுகிய ஒரு 50-70 கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த வாழ்க்கை துணை இருப்பாங்க அப்படிங்கிறதையும் அன்பு சகோதரிக்கு நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். ஸோ சுய ஜாதகம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வோடு உங்கள் வாழ்வை நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது 100% வெற்றி என்பது நிச்சயம் உண்டு. வாழ்த்துக்கள்.